போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி, மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி,
குற்றாலத்தெம் கூத்தா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அடுத்தது பிரமராம்பிகையுடனாகிய சத்யநாதேஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருநாவுக்கரச பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
நம பார்வதீபதே.
ஹரஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சொல்லுங்க.
அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும்
மேலுமை பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு
கண்டின் ஊர இன்னம்பாளிக்குமோ
இப்பிறவியே.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாபாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டினால் விதத்தில் ஆறு சுவைத்திரத்தில் ஒப்பிலா அண்டநாயகர் தொண்டரிச்சையின் அமுது செய்ய அளித்துள்ளார். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினார் அவர் நல்விழா பொழிவு கொண்டார்கள் உண்மையாம் என்று உலகவர் முன் வருகை என உரைப்பார். மாகேஸ்வர பூஜை வேண்டுதல் ஆசீர்வாதம். அனாதி முதற் பெருங்கடவுளாகிய சிவபெருமான் உயிர்கள் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருளிருக்கும் திருக்கோயில் அனைத்திலும் நித்திய நைமித்திக வழிபாடுகளெல்லாம் வேத சிவ ஆகமப்படி சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
விபூதி, ருத்ராட்ச தாரணம், பஞ்சாட்சர ஜபம், வேத சிவாகம படனம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூஜை ஆகிய சிவபுண்ணிய செயல்கள் நாடெங்கும் வணங்கி ஓங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
மாத மும்மழை தவறாமல் பெய்து தானியம் முதல் எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
அரச நீதி தவறாமல் செங்கோல் நடத்தி வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
இந்த தானத்திலே எப்போதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடந்து வரும் பொருட்டு வளங்களை அளித்து அனுகிரகம் செய்க.
பேசாதீங்க. அரகர அரகர.
அடியார்களின் தீரா கவலைகளை தீர்த்து மும்மலங்களை நீக்கி சிவஞானம் பெருகும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
சிவபூஜை செல்வர்கள் ஜிபி ஃபைனான்ஸ் பூபதி அவர்களும் அவருடைய குடும்பத்தார் உறவினர் ஆகியோர்களும் நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் தேக ஆரோக்கியமும் நீள் ஆயுளும் குரு லிங்கம சங்கம பக்தியும் சிவஞானமும் மேன்மேலும் பெருக அனுகிரகம் செய்க.
ஜிபி. அரகர அரகர.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளோ, எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும்
பெருந்தகை இருந்ததே.
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் அறிவிப்பானை மந்திரமும் மருந்துமாகி
தந்திரமும் தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை
திரிபுரங்கள் தீயழ சின்சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் போக்கினேனே.
இன்பம் பெருக்கி துன்பம் தொடர்வதற்கு சோதியாய் அன்பமைத்து
இருளகற்றி எஞ்ஞான்றும் சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து தன்னடைந்த தத்துவனை கண்ணடைந்த மதில் பிரமபுரத்துறையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவைவல்லார் பொன்னடைந்தார் பாகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே.
இன்பங்கள் தருவானை
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால்.
அபிராமி கடைக்கண்களே.
திருச்சிற்றம்பலம்.
அடியார் அனைவரும் அன்னம்பாளிப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறோம்.
எல்லாரும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா.